ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினை தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சாட்டை துரைமுருகன், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீது எண்ணற்ற குற்றச்சாட்டுகள் வருதுங்க. ஒன்று ரெண்டுல அதுவான ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். அவர் வந்து மணல் கடத்தல் கும்பல்கிட்ட காசு வாங்குறாரு, பயங்கரமா எல்லாரையும் மிரட்டி வீடியோ போட்டுருவோம்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு, அப்படி இப்படின்லாம் பயங்கரமான குற்றச்சாட்டுகள் வருது. இந்த குற்றச்சாட்டுகளை யார் வைக்கிறது அப்படின்னு நீங்க கேட்கலாம். அந்த குற்றச்சாட்டை வைக்கக்கூடியது உத்தமர், 2025 இன்னும் உயிரோடு வாழக்கூடிய ஒரு மகாத்மா அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட உத்தமர். அவர் வந்து கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர், யாரிடமும் கை நீட்டி ஒரு பைசா கூட வாங்காதவர், உழைத்து வாழக்கூடியவர், உண்மையிலேயே போற்றத்தக்கக்கூடிய ஒரு நபர். அவர் யாருன்னு சொன்னா நம்ம சவுக்கு சங்கர். என்னடா இது சவுக்கு சங்கருக்கு இவ்வளவு இதுவான்னா, உண்மையிலே இந்த காலத்துல ஒரு உத்தமர்னா அது சவுக்கு சங்கர் தான். அந்த உத்தமர் தான் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். என்னென்ன குற்றச்சாட்டுகள்னு ஒவ்வொன்றா பார்த்துருவோம். கடைசியில இந்த சவுக்கு சங்கர், நீங்க இந்த காணொலியை முழுமையா பாருங்க. இறுதியில இந்த சவுக்கு சங்கரின் முகத்திரை கிழியுது. அவர் யாரு, அவர் எவ்வளவு பெரிய அயோக்கியன், அவன் என்னென்ன வேலைகளை செய்யறான் அப்படின்னு சொல்றத இறுதியா பேசுறோம். முதல்ல அவன் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல் குற்றச்சாட்டு,
அந்த வீடியோ தம்பி என்ன விஷயம்னா, வீடியோ தம்பியும் இந்த மணல் இது மாதிரி மேட்டரில் வீடியோ போட்டுருவோன்னு சொல்லி வசூல் பண்ணுறது.
சாட்டை துரைமுருகன் அவர்கள் இந்த மணல் மாஃபியா கும்பல்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த கடத்தல் கும்பல், கல் கடத்துறவங்க, மணல் கடத்துறவங்க, இந்த இயற்கை வளங்களை கடத்துபவர்களிடம் நீங்க எனக்கு காசு கொடுங்க, எப்படி நீங்க எனக்கு காசு கொடுங்க, அப்படி கொடுக்க தவறுனீங்கன்னா நான் உங்களை பற்றி காணொலிகளை வெளியிட்டுருவேன், நான் வந்து என்னுடைய சேனல்ல யூடியூப்ல போட்டு பேசிடுவேன், பேசி உங்களை வந்து அம்பலப்படுத்தி விடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாருங்க. அதனாலேயே நிறைய பணம் வந்து அவருக்கு வருது. ஆனால் இதுல உண்மையான விடயம் என்னன்னா, அது வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெரியாம வருது. பயங்கரமான ஐயோ இவரை மாதிரிலாம் ஒரு, ஏன்னா இவர் வந்து போலீஸ்ல எப்படி இவர் அங்கிருந்து வெளியேற்றினாங்கன்னு தெரியல, இவர் அங்கே வச்சிருந்திருக்கணும். ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு மோப்பநாயோட மிகப்பெரிய ஒரு மோப்ப சக்தியை கொண்டவர். அப்படி இப்படியே கண்டுபிடிச்சிடறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்தா மணல் கடத்தல் கும்பலுக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. மணல் கடத்தல் கும்பல்கிட்ட காசு வாங்கிட்டு, இந்த கனிம வளங்களை கடத்துறவங்ககிட்ட காசு வாங்கிட்டு மேடை ஏறி அவர்களை இழிவாக பேச முடியுமா சொல்லுங்க? அவன் அம்பலப்படுத்த மாட்டான். டேய், நான் சாட்டை துரைமுருகனுக்கு இவ்வளவு காசு கொடுத்துருக்கேன், இந்த அளவுக்கு அவன் எந்த ஆதாரமும் வச்சு இல்லாம இருப்பானா? ஏன்னா திமுக அதிமுகவிடமே எவ்வளவு பணம் கொடுத்தோம்னு சொல்லிட்டு கடந்த ஆட்சியில வெளியிட்டாங்க, நாங்க மணல் கடத்தல் கும்பல்ல இவ்வளவு பணம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி. அப்படின்னா சாட்டை துரைமுருகனை அம்பலப்படுத்துவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நீ எல்லாம் ஒரு ஆள், ஏதாவது வாய் இருக்குங்கிறத எதை வேணா பேசுற. சரி விடு. அடுத்து இரண்டாவது குற்றச்சாட்டு,
பேனா நிறுவனம் விஜய் மற்றும் விஜய் கட்சியினரை திட்டி வீடியோ போடுவதற்கு ஒரு வீடியோவுக்கு 2 லட்சம் வீதம் பேசப்பட்டுள்ளது.
இதுதாங்க மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அதாவது என்னன்னா, முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவர் தான் அந்த பேனா நிறுவனத்துக்கு சொந்தக்காரர். அவர் என்ன பண்றாருன்னா, அண்ணன் சீமான் அவர்களுக்கே தெரியாமல் விஜய் கட்சியை திட்ட சொல்லி, விஜயை திட்ட சொல்லி, அதாவது வந்து வாரத்துக்கு ஒரு வீடியோ போடுப்பா, உனக்கு வந்து வாரம் 2 லட்சம் ரூபாய். எப்படி வாரத்துக்கு 2 லட்சம் ரூபாய் நீ வந்து ஒரு ஒரு வீடியோ போட்டணும், நீ வந்து டிவிகேவை எதிர்த்து போடணும் அப்படின்னு சொல்லி அதற்காகவே சாட்டை துரைமுருகன் அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. இது உண்மையிலே வருந்தத்தக்க ஒரு செய்தி இல்லையா? எப்படி பாருங்க, சாட்டை துரைமுருகன் அவர்கள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை சந்தித்துட்டு வந்த பிறகாகத்தான் டிவிகேவையும் விஜயையும் திட்டுறாரு. அதற்கு முன்பாக அவர் விஜயை திட்டினதே கிடையாதுங்க. நீங்க வேணா காணொலி லிஸ்ட்ல போய் எடுத்து பாருங்க, விஜயை பத்தி உத்தமர் அவர் மிக ஆஹா ஓஹோன்னு பேசியிருப்பார். எப்ப பேசினாருன்னா, அது ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக, அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டுல ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து விஜய் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் பேசியிருக்காரு. இல்லைன்னு சொல்ல, நாமளும் கூட பேசியிருக்கோம். ஆனால் கட்சி தொடங்கிய பிறகு, அரசியல் தொடங்கிய பிறகு, என்றைக்கு பெரியாரை முதன்மையானவர் கொண்டு வந்தாங்களோ, என்னைக்கு ஒரு கண்ணு திராவிடம் ஒரு கண் தமிழ் தேசியம் கொண்டு வந்தாங்களோ, அன்றிலிருந்து விஜய் நார் நாராக கிழித்து தொங்க விடப்பட்டு கொண்டிருக்கிறார். அதுல மாற்று கருத்தே இல்லை. நாம் தமிழர் கட்சிக்காரங்க எல்லாருக்குமே தெரியும். அதுல இப்போதான் ஏதோ புதுசா முதல்வரை சந்திச்சுட்டு வந்த பிறகு இவர் வந்து டிவிகேவை திட்டுற மாதிரியும், இதற்கு முன்பு டிவிகேவை கொஞ்சம் மாதிரியும் புகழ்ந்த மாதிரியும் உயர்த்தி பேசுன மாதிரியும் பேசுறது இருக்கிறதுலே நம்பர் 1 அயோக்கியத்தனம்.
இந்த சேனல்ல வர வீடியோக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு கழட்டி விட்டாரு, ஞாபகம் இருக்கா?
சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு எதுக்கு சிஎம் அப்பா கூட கூட்டு போறீங்க?
அதான் நான் நினைச்சேன்.
ஒருத்தவன் அறிவு இல்லாமலாம் இருக்கலாம், அறிவே இல்லாம கூட இருக்கலாம், மக்கா இருக்கலாம், மிகப்பெரிய மட சாம்பிராணியா இருக்கலாம், அவன் மிகப்பெரிய அயோக்கியனா இருக்கலாம், ஒன்னா நம்பர் அக்யூஸ்டா இருக்கலாம். ஆனா தான் கூட இருக்கிற எல்லாரையுமே அப்படியே வச்சிருப்பான்னா அதுக்கு இதுதான் சான்று. அது இன்னொரு மக்கு சொல்லுது பாருங்க. இதுக்கு தான் சீமான் சொன்னாராம், இந்த வீடியோவுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லைங்க, அதாவது வந்து சாட்டை வலையொலியில வெளியிடக்கூடிய வீடியோவிற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னாராம். இதை எப்ப சொன்னாரு, ஏன் சொன்னாரு, எதையாவது ஒரு புரிதல் இருக்கணும் இல்லையா? அண்ணன் இதே வார்த்தையை 2-3 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லியிருக்காரு. சாட்டை என்பது அது ஒரு தனிப்பட்ட வலையொலி, அது சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு சொந்தமான வலையொலி, அதில் பேசக்கூடிய அனைத்து கருத்துக்களும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை கருத்து கிடையாது. இப்ப நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். நான் எனக்கு தோன்றுவதை நான் வந்து முதல் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை அவன் இவன் என்று கூட பேசுவேன், உதயநிதியை அவன் இவன் அவன் மிகப்பெரிய அயோக்கியன்னு பேசுவேன். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் அவர் வந்து அந்த அரசியல் குற்றச்சாட்டுகளை வைப்பாரே தவிர மாண்போட பேசணும்னு சொல்லுவார், விசிகாவை விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லுவார், அந்த பாமகவை விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லுவார். இதுக்கு நம்ம வரல, அதுக்காக நம்ம கட்சி தொடங்கல. ஆனால் நாங்கள் தம்பிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு சில காரணங்களால நம்மளுக்கு வந்து மனசு பாதிப்படைஞ்சு என்னடா அவன் இப்படி பேசிட்டானே நம்ம அண்ணனை, நம்ம இதுக்கப்புறம் பொறுமையா இருக்கக்கூடாதுன்னு யார் ஒருவரையும் விட்டு வைக்காம திட்டிடுவோம். அதற்காக அண்ணன் சொல்லக்கூடியது, இது தனியார் வலையொலி, இவங்க தனிப்பட்ட முறையில வச்சு நடத்துறாங்க, இதில் வரக்கூடிய அனைத்து கருத்துக்களுக்கும் அந்த நாம் தமிழர் கட்சி பொறுப்பே இருக்காது. இது அதனால வந்து இது கட்சிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, கட்சி வலையொலி கிடையாது.
புரியுதுங்களா? அதைத்தான் அண்ணன் சீமான் தெளிவுபடுத்துறார். இதற்காக ஒரு முறை அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கியிருக்காரு. நீங்க இந்த மாதிரிலாம் பதிவுகளை போடாதீங்க அப்படின்னு சொல்லி. அதே கருத்தை தான் இப்ப சமீபமா ஒரு நாள்ல சொன்னாரு. சாட்டை வலையொலி என்பது நாம் தமிழர் கட்சியின் அதிகாரப்பூர்வ வலையொலி கிடையாது, அது வந்து அவர் தனிப்பட்ட முறையில் வைத்து நடத்தக்கூடியது, அதற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அது அவர் தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொன்னார். அண்ணன் சீமானுக்கு ஒவ்வாத ஒரு சில கருத்துக்களை அவர் பேசலாம், அதற்காக அதை பேசாதன்னு சொல்லல, நீ அதுல பேசிக்கோ, ஆனா அது கட்சியோட தொடர்புடையது கிடையாது அப்படின்னு சொன்னார். இதை ஒரு மிகப்பெரிய விஷயமா பேசி என்ன போங்க.
இவருக்கு ஒரு தகுதி இருக்கு. தகுதி இல்லாதவன்லாம் எது கூட்டு போய் முதலமைச்சரோட உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு.
சீமான் அவர்களுக்கு தகுதி இருக்கிறது, தகுதி இல்லாத ஒருவரை ஏன் இங்கிருந்து முதல்வர் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகணும்? யாருக்கு தகுதி இல்லை? சாட்டை துரைமுருகன். ஏன் தகுதி இல்லை? அவர் தான் வந்து வீடியோ எல்லாம் வந்து சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாரு இல்லையா? வீடியோ சம்பந்தம் இல்லைன்னு சொல்றதுக்கும் தகுதி இல்லைன்றதுக்கு என்னடா வித்தியாசம்? தகுதி இல்லாம தான் எந்த நேரமும் சாட்டை துரைமுருகன் அவர்களை உடன் கூடவே வச்சிட்டு இருக்காரா? அவர் என் தம்பின்னு சொல்றாரா? அண்ணன் சீமான் அவர்கள் சாட்டை துரைமுருகனை மிகப்பெரிய அளவில் நம்புறாரு. ஏன்னா இன்னைக்கு ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை ஏம்பா உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, கட்சி விட்டு வெளியே போப்பா அப்படின்னு சொல்லிட்டா அவன் வெளியில போய் மீடியாவில் உட்காந்து நாம் தமிழர் கட்சி வந்து பாஜகவோட பி டீம்ங்க, நான் இவ்வளவு நாள் பொறுத்துட்டு அமைதியா இருந்தாங்க, இன்னைக்கு தாங்க தெரியுது திமுக தான் புனிதமான கட்சி, இருக்கிறதுலே பெரிய கட்சி வந்து இந்த யாராவது வேல்முருகன் கட்சிங்க அப்படின்னு ஓடி எங்கேயாவது ஒரு இடத்துல சேர்ந்துடுறாங்க. இதுல சேராமல் அண்ணன் என்ன என்னைக்கா இருந்தாலும் கூப்பிடுவார், நான் நாம் தமிழர் கட்சியோட தான் இருப்பேன், என்னைக்குமே நாம் தமிழர் கட்சி கூட தான் இருப்பேன், என்னைக்கும் வேற ஒரு கட்சியில போய் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லி உறுதியாக இருந்து 2 முறை கட்சியில இருந்து நீக்கப்பட்ட பின்பும் கட்சியிலே என்ன என்னைக்கா இருந்தாலும் கூப்பிடுவார்ன்ற ஒரு நம்பிக்கையோட இருந்து இன்னைக்கு கட்சியில தொடர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு நபர்னா அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர். அண்ணன் அவர் மீது மிகப்பெரிய அளவில் நம்பிக்கை வச்சிருக்காரு. அதனாலதான் அண்ணன் எங்கே போனாலும் சாட்டை துரைமுருகன் அவர்களை கூட கூப்பிட்டு போறாரு. பொதுக்கூட்டம் நடந்தாலும் சாட்டை துரைமுருகன் அவர்களை கூப்பிட்டு போறாங்க. அவர் இன்னைக்கு மாநில கொள்கை பரப்பு செயலாளர். அவரை நம்பலைன்னா, அவருக்கு அதற்கு தகுதியானவர் இல்லைன்னா அண்ணன் ஏன் இந்த உயரத்துல தூக்கி வச்சிருக்க போறாரு? சரிங்களா? உங்க வாய் உங்க இஷ்டன்றதுக்காக எதை வேணா பேசுங்க, மத்தவங்களை பத்தி பேசாதீங்க, உங்களை பத்தி பேசுங்க.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? வீட்டுக்குள்ள அவருக்கு அனுமதியே கிடையாதான். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பர்த்டே கொண்டாடி இருக்காங்க, அவரை அழைக்கவே இல்லையா.
சீமான் வீட்டிற்குள் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு அனுமதி கிடையாது. சீமான் வீட்டிற்குள் அது வந்து ஒரு சொந்த அவங்களோட வீடு, அதுல வந்து எல்லாரையும் உள்ள கூட்டு வச்சிருக்கணும், எல்லாரையும் வாங்க அப்படின்னு கூட்டுப்பாங்களா? கூட்டு வைக்கணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா? அது அவர்களோட தனிப்பட்ட விடயம். அண்ணன் சீமான் அவர்களுக்கு பிடிக்கலாம், இல்ல மற்றவங்களுக்கு வந்து பிடிக்காம இருக்கலாம், இல்ல வந்து கட்சி ஆட்களை அதிகமா வீட்டுக்குள்ள சேர்க்கக்கூடாதுன்னு ஒரு நிபந்தனை இருக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு தனிப்பட்ட நபருடையது. சவுக்கு சங்கர் வீட்டுல மலத்தை கரைச்சிட்டு வந்து ஊத்துனாங்க. மலத்தை கரைச்சிட்டு வந்து ஊத்தும் போது சவுக்கு சங்கர் அவர்கள் அந்த கிச்சன்ல போய் பதுங்கிட்டு இருந்தாருன்றாங்க. இது உண்மையான கருத்தா? இது வெளியில பரவலா பேசப்படுது. அவன் வந்து எங்க நம்மளை அடிச்சிருவானோ, நம்ம மேல ஊத்திடுவானோ அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வந்து கிச்சன்ல போய் பதுங்கிட்டு இருந்தாரு. அன்னைக்கும் நாம் தமிழர் கட்சி தான் அவர் பின்னால் நின்னுச்சு. நாம் தமிழர் கட்சி தான் இது தவறான செயல், மிகப்பெரிய அளவில் கண்டிக்கக்கூடிய செயல், இதெல்லாம் வந்து அரசியல் அநாகரிகம், யாரெல்லாம் திமுகவை எதிர்த்து பேசுகிறார்களோ அவர்களை எல்லாம் திமுக அப்படித்தான் செய்கிறது அப்படி என்று பேசியது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
என்னைக்கு ஒரு நாள் சவுக்கு சங்கரை பத்தி, அதாவது வந்து இது என் தம்பி அப்படின்னு பேசுறாரோ அன்னைக்கு இனிக்கும். சவுக்குக்கு வந்து அன்னைக்கு ரொம்ப ரொம்ப இனிக்கும். அன்னைக்கு வேற யாரும் பேச மாட்டான். இன்னைக்கு டிவிக்கே காசு கொடுத்தாலும் சரி, இல்லை மற்ற கட்சி காசு கொடுத்தாலும் சரி, அன்னைக்கு வந்து சவுக்குக்காக ஒரு நாய் பேசாது. அன்னைக்கு அண்ணன் சீமான் மட்டும்தான் பேசுவாங்க. அன்னைக்கு இதே சாட்டை துரைமுருகன் தான் ஆதரவாக காணொலியை போடுவார். ஆனால் இன்னைக்கு உனக்கு பணம் வருதுன்றதுனால எதை வேணா பேசலாம்.
இப்போ வந்து சீமானுக்கு ஆக சப்போர்ட் பண்ணி சில வீடியோக்கள்லாம் போடுறாருல்ல, அப்படி போடும்போது அவர் கூட நட்பு சக்தியா இருக்கவங்க எல்லாரையும் திட்டி திட்டி வீடியோ போட்டு சீமானுக்கு எதிராக அவங்களெல்லாம் நிறுத்தி எதிர் திசையில தள்ளி விட்டுறாரு.
இதுதான் மிகப்பெரிய அபாண்டமான குற்றச்சாட்டு. அதாவது யார் யாரெல்லாம் சீமானுக்கு கூடவே இருக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் சீமான் கூட மிக நெருக்கமாக இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் சாட்டை துரைமுருகன் அவர்கள் காணொலி போட்டு பிரிக்கிறாரு. ஏன்னா இதுதான் முழுமையான வேலை சாட்டை துரைமுருகனுக்கு. அவன் அவன் ஏற்கனவே அப்பாயின்மெண்ட் போட்டு வச்சிருக்கான். அவனுக்கு தெரியுது நம்ம இதுக்கப்புறம் இந்த கட்சியில பயணிக்க வேணாம், நமக்கு வந்து பணம் முக்கியமாயிடுது. என்றைக்கு பணம் முக்கியம் கொள்கை முக்கியம் இல்லைன்னு நினைக்கிறானோ அவன் அன்னைக்கு அந்த கட்சியை விட்டு விலகிறதுக்கு தயாராயிடுறான். அண்ணன் சீமான் அவர்கள் அனைவரையும் மிக நுட்பமாக உற்று நோக்கிறார். நீ மற்றவன மாதிரி நினைச்சுக்காத. அதாவது வந்து மிகப்பெரிய அளவுல ஒவ்வொருவரையும் கண்காணிக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். அவங்க நடத்தையில மாற்றம் வருது இல்லையா? ஒருவர் மீது கனிம வள குற்றச்சாட்டு வருதா உடனடியாக கட்சியை விட்டு நீக்கிடுவார். ஒருவர் மீது திமுகவுக்கு ஆதரவா இருக்காரு, இவர் கட்சியை விட்டு போக போறாருன்னா முதல்ல சொல்லிடுவார், நீ கட்சியை விட்டு போயிரு, நீ கட்சிக்கு சரியில்லைன்னு. ஒவ்வொரு இடத்துல இருந்தும் குற்றச்சாட்டுகள் வரும், ஒவ்வொரு பகுதியில இருந்தும் வரும். இவருடைய செயல்பாடுகள் சரியில்லை, இவர் கட்சியில வந்து கட்சியை வளர்க்க மாட்டாரு, கட்சியை வளர்க்காம தன்னை மட்டுமே வளர்த்து கொண்டிருக்கிறார். இப்படி குற்றச்சாட்டுகள் வருகின்ற போது அதை ஆராய்ந்து உடனுக்குடனாக அண்ணன் சீமான் அவர்கள் முடிவெடுப்பார். நான் கூட அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்கள் கல்யாண சுந்தரம் அவர்கள் ஏன் கட்சியை விட்டு விளக்கும் போது மிகப்பெரிய அளவில் கோவப்பட்டேன், என்னடா இது இப்படி செஞ்சுட்டாரு அண்ணன், கொஞ்சமாவது யோசிச்சு செஞ்சிருக்கலாம் அப்படின்னு. ஆனால் உண்மையில் சிறிது காலம் கழித்து தான் தெரிஞ்சது, ராஜீவ்காந்தி போன்ற மிகப்பெரிய துரோகிகளை அண்ணன் வெளியேற்றியது மிக சரியான விடயம் என்று காலம் கடந்த பிறகுதான் நமக்கு தெரியுது. அது எல்லாம் அண்ணன் முன்கூட்டியே கணிப்பார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். சரிப்பா, இவ்வளவு நேரம் நம்ம பேசினது அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர் மீது இவர் வைத்த குற்றச்சாட்டு. ஆனால் இப்போ ஒரே வாரத்துல அப்படியே அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்கக்கூடிய சவுக்கு சங்கர், பணம் வருவதற்கு முன்பு ஒரு பேச்சு, பணம் வந்ததுக்கு பின்பாக ஒரு பேச்சு. பணம் வருவதற்கு முன்பு பேசிய பேச்சை பாருங்க.
விஜய் தனது அடுத்த படத்துக்கு கதை கேட்க ஆரம்பித்து விட்டார் என்ற தகவலை நான் இப்போது உங்களுக்கு சொல்கிறேன். வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுவாரா, ரெண்டு படம் பண்ணுவாரா? ரெண்டு படம். ஜனவரியில் பொங்கலுக்கு இது வருதா ஜனநாயகன? மே மாதம் முதல் மே மாதத்துக்கு பிறகு கதை இப்போவே கேட்க ஆரம்பிச்சார். மேக்கு பிறகு ஷூட்டிங்.
விஜய் அவர்கள் கதை கேட்கிறார். இதுக்கப்புறம் வந்து 2026 நம்ம எப்படியும் ஜெயிக்க போறது இல்ல, நம்ம அப்படியே ஒரு 10 MLA 20 MLA 30 MLA பெற்றா கூட சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கணும். அதனால இப்போதிலிருந்தே கதை கேட்போம். ஜனநாயகன் படம் முடிந்த பிறகு தேர்தல் வந்துடும், தேர்தல் முடிந்த பிறகு நம்ம எப்படி தோத்து போயிடுவோம், தோத்து போன பிறகாக நாம் என்ன பண்ண போறோம், திரும்ப போய் படம் நடிப்போம், 5 ஆண்டுகளுக்கு படம் நடிப்பதுதான் அப்படின்னு சொல்லி இப்பவே கதை கேட்கிறார் அப்படின்னு ஒரு செய்தி. இது எப்போ? பணம் வருவதற்கு முன்பு. அவருக்கு நம்மளுக்கு வந்து பணம் கொடுக்கணும், இது வரைக்கும் கொடுக்கல, நாம இந்த மாதிரி ஏதாவது கொளுத்தி போடுவோம்னு போட்டார். போட்ட உடனே அங்கிருந்து பேமெண்ட் கிரெடிட்டட் ஆனதுக்கு அப்புறம் பாருங்க,
அவர்கள் கதை கேட்க தொடங்கிவிட்டார். தேர்தல் முடிந்தது, மே மாதம் முதல் ஷூட்டிங் என்று சொல்லியிருந்தேன். விஜய் தரப்பிலிருந்து அழைத்து விஜய் கதை கேட்கிறார் என்ற தகவல் தவறானது.
தீவிர அரசியலில் இருக்கிறார். இப்போதைக்கு திரைப்படங்களில் நடிக்கும் எண்ணம் திரு விஜய் அவர்களுக்கு இல்லை. தமிழக முதல்வர் வேட்பாளர் விஜய் அவர்களுக்கும் புதுவை முதல்வர் வேட்பாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமா, விஜய் தரப்பில் இருந்து தன்னை அழைத்து பேசினார்கள். இதற்கப்புறம் முழு நேர அரசியல் தான், ஜனநாயகம் தான் என்னுடைய கடைசி படம், அதுல மாற்று கருத்துல இப்போதைக்கு மாற்று கருத்துல சரிங்களா. ஒருவேளை நான் தேர்தலில் தோத்த பிறகு சவுக்கு சங்கர் சொன்ன மாதிரியே நாங்கள் போயிட்டு திரும்ப படம் நடிக்கிறதற்கு வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் இப்போதைக்கு அதை பற்றி நாங்கள் யோசிக்கவில்லை. முழுக்க முழுக்க முழு நேர அரசியல், தீவிர அரசியல் செய்ய போகிறோம் அப்படின்றத தாண்டி கடைசியா வச்சான் பாருங்க ஒரு ட்விஸ்ட். முதல்வர் வேட்பாளர், தமிழக முதல்வர் வேட்பாளர் விஜய் அவர்களுக்கும் பாண்டிச்சேரியின் முதல்வர் வேட்பாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். எப்பா எவ்வளவு பெருந்தன்மை சவுக்குக்கு. இதுதான் பணத்திற்காக குறைக்கக்கூடிய அந்த நாய். பணம் வந்தால் ஒரு மாதிரி பேசும், வரலனா ஒரு மாதிரி பேசும். இதுதான் அந்த நாயோட உண்மையான ரூபம். இப்பயாவது தெரிஞ்சுக்கோங்க, இவன் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் பெரும்பாலும் பணத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடியது. அடுத்ததொரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.